எல்லாம் இல்லை எம்பெருமானே பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே யோகிராம் சுரத்குமாரே ஏழேழு ஜென்மங்களில் செய்த புண்ணியம் உங்களை இந்த ஜென்மத்தில் நாங்கள் அறிந்து கொண்டோம் தகப்பனை உங்கள் பாதத்தில் சரணாகதி அடைந்து கிடக்கிறோம் உங்களையே தினம் தினம் நினைந்து நினைந்து உங்கள் நாமத்தால் உருகி உருகி பிரார்த்தனை செய்கிறோம் பகவானே எங்கள் மீது கருணை கொண்டு உங்கள் கடைக்கண் பார்வையால் எங்களை பார்த்து எங்கள் மீது பரிதாபப்பட்டு எங்கள் பாவங்களை போக்கி எங்கள் கர்மாக்களை களைந்து எங்கள் கடன்கள் கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் துயரங்கள் நோய்கள் பிணிகள் அல்லல்கள் அவமானங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு போக்கி எங்கள் குடும்பம் ஐஸ்வரியமாக எங்கள் குழந்தைகள் ஜெயமாக எங்கள் கணவன் மனைவிகள் ஆரோக்கியமாக ஐஸ்வரியமாக எல்லாம் வெற்றிகரமாக தொழிலிலும் கல்வியிலும் எல்லாவற்றிலும் ஜெயித்து வாழ்க்கையிலும் சமூகத்திலும் எல்லாம் ஜெயித்து நல்ல பேர் எடுத்து எல்லோரிடத்தும் சகோதரத்துவமாக மகிழ்ச்சியாக எல்லோரிடத்தும் நலமாக எல்லோரும் ஒன்று கூடி வாழ உங்களையே பிரார்த்திக்கிறோம் பகவானே எங்களுக்கு எல்லா அருளும் வளமும் நலமும் அல்கி எங்கள் பிரார்த்தனைகளை உடனே பலிக்கச் செய்து எங்களுடைய வேண்டுதல்களை உடனே அருளச் செய்து எங்களை எல்லோரும் காத்து ரட்சிக்க வேண்டும் கருணாமூர்த்தியே எங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் தோல்விகள் அல்லல்கள் அவமானங்கள் கடன்கள் நோய்கள் எல்லாவற்றையும் போக்கி இந்த சமூகத்திலும் இந்த ஊரிலும் இந்த நாட்டிலும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை சமூக மெச்சும்படியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு அருள் வேண்டும் பகவானே எந்த கணத்திலும் உண்மையோ உமது நாமத்தையோ மறவாது இருக்க அருள் தர வேண்டும் பகவானே நாங்கள் வெற்றி கழுப்பில் உமது மீது கொண்ட அன்பின் கருணையால் நாங்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்க அருள் செய்ய வேண்டும் பகவானே அந்த கண்ணீரை உமது பாதத்திலே நாங்கள் அர்ப்பணிப்போடு அபிஷேகம் செய்ய எங்களுக்கு அருள் தர வேண்டும் பகவானே யோகிராம் சுரத்குமாரே இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தால் உங்களை நாங்கள் அறிந்து உங்களையே வணங்கி உங்களுக்கே பணி செய்ய எங்களுக்கு பாக்கியம் தர வேண்டும் பகவானே எங்களுடைய எல்லா துன்பங்களையும் விரைவிலே களைந்து உங்கள் நாமமே கதி என உமக்கே அருள் உமக்கே பணி செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு விரைவில் தாருமையா எங்கள் குழந்தைகள் எங்கள் வீட்டில் உள்ளோர் எல்லோரும் நலம் பெற்று மகிழ்ச்சியோடு ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியோடு பேரன்பத்தோடு வாழ அருள் செய்யும் பகவானை யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுர் ராய் ஓம் அண்ணாமலை வாசாய் வித்மகி வைகுண்ட ரூபாய் தீமகி தன்னோ யோகிராம் சுரத்குமார் ராய் உங்கள் பிரார்த்தனை ஏற்றிட்டாரு